ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். Melmaruvathur சித்தர் பீடத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சக்தி மாலை இருமுடி விழா.
நேரில் வந்து இருமுடி செலுத்த முடியாதவர்களுக்காக நம் ஆன்மீக குரு அருள் திரு bangaru அம்மா அவர்கள் வழங்கும் அற்புத வாய்ப்பு ஆன்லைன் இருமுடி.
இந்தியா மற்றும் உலகெங்கிலும் இருந்து சித்தர் பீடம் வர முடியாமல் இயங்கும் பக்தர்கள் இந்த ஆன்லைன் இருமுடி சேவையில் பதிவு செய்து கொள்ள முடியும்.
இந்த ஆன்லைன் இருமுடிக்கு பதிவு செய்ய விரும்புபவர்கள் W W W dot A C M E C trust dot O R G எனும் இணையதளத்தில் டொனேட்டஸ் என்பதனை கிளிக் செய்து ஆன்லைன் இருமுடி என்பதனை தேர்ந்தெடுத்து பதிவு செய்து கொள்ள முடியும்.
கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் விடாமல் பயன்படுத்திக்கொள் என்ற அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமது பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடவும் மன நிம்மதி பெறவும் மனப்பக்குவம் பெற வேண்டியும் அம்மா நமக்கு அருளிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருள் பெறுவோம்.
ஆன்லைன் இருமுடி பற்றிய மேலும் தகவல்களை பெற Melmaruvathur Siddhar Peedam வெளிச்சம் நிகழ்ச்சியை தவறாது பாருங்கள்.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் வருகின்ற ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்கு பூச நட்சத்திரத்தில் நம் மூல பரம்பொருளான அன்னை Adhiparasakthi அவதாரமாகி வந்து நமக்கு தந்த அருட்பெரும் ஜோதி மருவூரின் தைப்பூச ஜோதி, இயற்கையே இறை என நினைவூட்டும் ஜோதி, இயற்கையின் இறையருளை இனங்காட்டும் ஜோதி, ஐம்பூதங்களை ஒன்று சேர்க்கும் ஜோதி, அக இருள் அகற்றி வெள்ளை உள்ளமாய் மாற்ற வரும் ஜோதி, நல்ல மனம் தரும் நம்பிக்கை ஜோதி, ஐம்புலன்கள் மெய்யுணர்த்தும் ஜோதி, அதுவே ஏக ஜோதி, தைப்பூச ஜோதி. நம் Melmaruvathur Siddhar பீட அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் பிரத்யேக நேரலையாக ஒளிபரப்பப்படுகிறது. அனைவரும் இணைந்திடுவீர், அன்னையின் அருளாசியை பெற்றிடுவீர்.
omsakthi. இந்த இனிய நாளில் தாய் தந்தையரை தன்னை தாங்கும் பாத்திரமாக நினைப்பதுதான் தன் பத்திரத்திற்கு உத்திரவாதம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அடுத்தவர்களின் குறைகளையே நினைத்து பார்த்து கொண்டிருக்காமல் உன் மனதை ஒருநிலைப்படுத்த பழக வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கரூர் மாவட்டம் கரூர் மகளிர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
என் பேர் கனக ஈஸ்வரி, களத்தூர்லேருந்து வரேன், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நான் பத்து வருஷமாக வரேன். எங்கள் வீட்டுக்காருக்கு நெஞ்சு வலி பிரச்சனை இருந்தது. இந்த அம்மாக்கிட்ட வந்து வேண்டுனா அவருக்கு சரியாயிடுச்சு. இப்போ வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு. எனக்கும் வயிறு வலி பிரச்சனை இருந்தது, அதுவும் சரியாயிடுச்சு. இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம். என் ஆயுசுக்கும் நான் இங்கே வந்துக்கின்னு தான் இருப்பேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த அம்மாக்கிட்ட வந்து நான் தொண்டு செஞ்சுன்னு தான் இருப்பேன்.
omsakthi. குரு வாழ்க, குருவின் மனிதநேயம் வாழ்க. மலேசியா தலுக் இந்தான் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை சக்திகள் தை முதல் நாளான பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அனைவரும் ஒன்று சேர்ந்து பொங்கலிட்டு தைத்திங்களை வரவேற்றனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து செவ்வாடை பக்தர்களும் இயற்கை வளம் செழிக்கவும், விவசாயம் செழித்து உணவு உற்பத்தி பெருகவும் அன்னையை மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.